பேர் அருண்குமார்.
சொல்லுங்க.
சரி. அப்போ எனக்கு வந்து என்னென்னா, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே மேக்ஸிமம் ஆசாரிக்கும் இஸ்லாமியர் உள்ளவங்களுக்கு வந்து அப்பு மயங்கிற உறவு இருக்குது. அந்த எந்த வருஷத்துலேருந்து அது ஆரம்பித்தது, அது அப்பு மயன் கூப்பிட்றதுக்கு என்ன ஒரு உறவு முறைங்கிற கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது எனக்கு.
சரி சரி. சகோதரர் அருண் அவங்க நமக்கு மத்தியில் முதலாவதாக ஒரு சிறந்த ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆசாரிகள், அதாவது தச்சு வேலை செய்யக்கூடிய ஆசாரிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க வந்து அந்த முஸ்லிம்களை அழைக்கும் பொழுது அப்புன் மகன் என்கிற ஒவ்வொரு, எங்க ஊர்ல சிலர் சின்னையான்னு சொல்லுவாங்க, அந்த சின்னையா மகன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு முறை, இப்படி உறவு முறையை சொல்லி அழைக்கிறோமே, இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயதுல இருந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்பத்துல இருந்து தமிழகத்துல சொல்லப்பட்டது, அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதா? இதுதான் சகோதரர் அவங்களுடைய கேள்வி. தமிழகத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஏராளமான முஸ்லிம்கள் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு சமூகத்தை சில குறிப்பிட்ட உறவு முறையை சொல்லி அழைக்கிறாங்க. அதுல குறிப்பாக தச்சு வேலை செய்யக்கூடிய அந்த ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவங்களை அந்த சித்தப்பு, சின்னையா என்ற இந்த உறவு முறையை சொல்லி அழைக்கிறோம்ல, இதே மாதிரி வெவ்வேறு உறவு முறையை சொல்லி அழைப்பதற்கு என்ன காரணம், அது எந்த வருஷத்திலிருந்து இப்படி அழைக்கப்பட்டது, அதுக்குரிய ஆதாரத்தை பார்க்க முடியாது. மாறாக எப்படி ஆதாரத்தை பார்க்க முடியும்னா, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுமே நாங்க ஏதோ அரேபியாவில், சவுதி அரேபியாவிலிருந்து வந்து இறங்கினவங்க கிடையாது. இன்னைக்கு இங்க முஸ்லிம்கள் இருக்கிறோமா இல்லையா? அதிகமான லட்சக்கணக்கில் இன்னைக்கு தமிழகத்தில் நாங்க முஸ்லிம்கள் வசிக்கிறோம்னு சொன்னா, இது தமிழகத்தில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்களா இருக்கட்டும், அல்லது தமிழகத்தை தாண்டி இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்களா இருக்கட்டும், நாங்க எல்லாருமே என்ன கிடையாது, சவுதி அரேபியாவினுடைய இறக்குமதிகள் கிடையாது. அங்க இருந்து ஏதோ ஒரு தொழில் பார்க்கறதுக்காக அன்றைய காலத்துல இந்த இந்தியாவை நாடி வந்து அப்படி இந்தியாவிலேயே தங்கி இந்தியாவிலேயே அப்படி குடும்பம் நடத்துகிற இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இந்த இங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கு கிடையாது. அப்ப இங்க இருக்கிற முஸ்லிம்கள் எப்படி வந்தாங்க அப்படின்னு நீங்க அதனுடைய வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்களும் ஆரம்பத்துல உங்களை போன்று வெவ்வேறு சமூகத்தில் இருந்தவர்கள் தான். எங்களுடைய மூதாதையர்களை எடுத்து பார்த்தால் இன்றைக்கு என்னுடைய தகப்பனார், என்னுடைய தந்தை அவர் முஸ்லீமாக இருக்கிறார், இது எனக்கு விவரம் தெரியும். அவங்களுடைய தந்தை அது எனக்கு விவரம் தெரியும், அவங்களுடைய பெயர் கேட்டாலும் என்னால சொல்ல முடியும், அவங்க முஸ்லீமா இருந்தாங்க. அதுக்கு மேல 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 நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை யாரு, அவங்களுடைய தந்தை யாரு, இப்படி வாழையடி வாழையாக யாரு வந்தா என்கிற அந்த முழு விவரத்தை நாம் என்ன செய்ய முடியாது, இன்றைக்கு நாம சொல்ல முடியாது. ஏன்னா நாங்களும் ஆரம்பத்துல வேறு சமூகத்தில் பின்பற்றிய நபர்களாகத்தான் நாங்களும் இருந்தோம், வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்களாகத்தான் நாங்க இருந்தோம். இப்படி வெவ்வேறு மதத்தில் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது அப்ப எப்படி இஸ்லாம் இங்க இந்தியாவிற்குள்ள வந்தது, நாங்க எல்லாருமே இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் தான். அதனாலதான் இந்த இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசின் சார்பாக எத்தனையோ பல நேரங்கள்ல நாங்க வந்து முஸ்லிம்களுடைய குடியுரிமையை பறிக்க போறோம், இந்தியன் இல்லைன்னு நாங்க சொல்ல போறோம் என்று CAA என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது மத்த மத்த சமூகமும் அந்த சட்டத்தை எதிர்த்தாங்க. முஸ்லிம்களாகிய நாங்களும் அந்த சட்டத்தை எதிர்த்தோம். ஏன் எதிர்த்தோம்? எங்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு இந்திய குடியுரிமை தரமாட்டோம்னு சொன்னா சரி எங்களுக்கு தான் இந்திய சம்பந்தம் இல்லையே, நாங்க அப்படியே சும்மா இருந்துக்கிடுவோம்னு சொல்லிடுவோம். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்திய நாட்டினுடைய குடிமக்களாக இருந்தவங்க. ஆரம்பத்தில் ஒரு மதத்தில் இருந்திருப்போம். இன்னைக்கு அந்த மதத்திலிருந்து வேற ஒரு மதத்திற்கு நாங்கள் மனம் மாறி இந்த மதத்திற்கு வந்திருப்போம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று இருக்கிறோம். நாங்கள் இந்தியர் என்பதுல இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. எனவே எங்களுடைய குடியுரிமையை பறிப்பதற்குரிய அதிகாரம் அது யாருக்கும் கிடையாது. அப்படி பறிக்க நினைத்தாலும் ஒரு காலம் நாங்கள் பறிக்க விட மாட்டோம்னு மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக பல போராட்டங்களை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது எதுக்கு சொல்ல வரணும்னா, நாங்களும் ஆரம்பத்தில் வெவ்வேறு சமூகத்துல தானே இருந்தோம். அப்ப எப்படி இந்தியாவிற்குள்ள இஸ்லாம் பரவியது என்று பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல சவுதி அரேபியாவில் முகமது என்ற அந்த நபிகளாருடைய காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாற்றின் அடிப்படையில ஏறத்தாழ 1500 வருடத்திற்கு முன்னாடி சவுதியில பிறந்தவங்க. சவுதி அரேபியாவில் பிறந்து தன்னுடைய 40வது வயதுல அவங்க இறைவனுடைய தூதரா தேர்வு செய்யப்படுறாங்க. 23 ஆண்டு காலம் இறைவனுடைய தூதுத்துவ பணியை மேற்கொள்றாங்க. அவர்களிடம் பாடம் பயின்ற அந்த தோழர்கள், அந்த முகமது என்கிற அந்த இறை தூதரிடம் பாடம் பயின்ற தோழர்கள் 1400 வருடங்களுக்கு 1600 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதோடு தொழில் நிமித்தமாக பல்வேறு ஏரியாக்களுக்கு வர்றாங்க. உலகத்துல பல பகுதிகளுக்கு தொழில் நிமித்தமா போறாங்க. அப்படி தொழில் நிமித்தமாக இந்தியாவிற்கு வந்தவர்களால் அவங்களுடைய வாழ்க்கை முறை பார்க்கப்படுகிறது. ஐவேளை தொழுகை அதுல கரெக்டா இருக்கிறாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய முறைகள் அதுல கரெக்டா இருக்கிறாங்க, நேர்மையா நடக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமன கடவுள் நம்பிக்கை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லை. இது தனியான கேள்வி வந்துச்சுன்னா அது தனியா நம்ம பதில் சொல்லுவோம். இஸ்லாம் வியாபாரத்தை பத்தி என்ன சொல்லுது, இன்றைய உலகத்துல வியாபாரத்திற்கு இஸ்லாம் எப்படி முன்மாதிரியாக இருக்குது என்று ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அது தனியா நம்ம விளக்குவோம். அப்ப அந்த அவருடைய வியாபார முறை இன்னும் குறிப்பாக சொல்றதா இருந்தா ஜாதிய வேறுபாடு அது இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து சில நேரங்கள்ல களைய முடியலைங்க. ஜாதிய வேறுபாடு இருக்குதா இல்லையா? நமக்கு நாமளே நான் உசந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற ஒரு பாகுபாடு வைத்து அதுல யார் உயர்ந்த வர்க்கத்தில் உள்ளவர்களாக சொல்லப்படுகிறார்களோ அவர்களால் தொடர்ச்சியாக தாழ்ந்த வர்க்கமாக சொல்லப்படக்கூடியவர்கள் பல கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் அனுபவிக்கிறாங்களா இல்லையா? எத்தனை எத்தனையோ ஜாதிய வேறுபாடுகள் இன்றளவும் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஜாதிய வேறுபாடுகள் நீக்குவதற்காக எவ்வளவோ சட்டங்கள் கொண்டு வர பார்க்கிறாங்க. இன்னைக்கு அவங்களால நீக்க முடியல. ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துல அந்த ஜாதி வேறுபாடு என்பது அறவே கிடையாது.
இறைவன் குர்ஆன்ல ஒரே ஒரு வசனத்தின் மூலம் எல்லா மக்களையும் சமமாக்குறான். ஒருவன் தன்னை உயர்ந்த குலமாக சொல்லலாம், இன்னொருத்தனை மட்டம்னு நினைக்கலாம். ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய போதனை என்ன? யா அய்யுஹன்னாஸ், குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு அரபி வாசகம். இதனுடைய அர்த்தம் என்ன? மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, உங்கள் அனைவரையும் ஒரே ஒருவரிலிருந்து படைத்தானே அந்த இறைவனை பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்க இன்னைக்கு எந்த மொழினாலும் பேசிக்கிடலாம், எந்த மதத்துல வேண்டுமானால் நீங்க இருந்துக்கிடலாம், எந்த ஜாதியில வேண்டுமானால் உங்களை நீங்க சொல்லிக்கிடலாம். அது நீங்க சொல்லக்கூடிய ஒன்றுதானே ஒழிய இறைவனுடைய படைப்பை பொறுத்தவரையில நீங்க அனைவருமே எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுமே ஒரே ஒருவரிலிருந்து தான் வந்திருக்கிறீங்க. அந்த அதற்கடுத்து அவரிலிருந்து அவருடைய ஜோடியை இறைவன் படைக்கிறான். இப்படி ஒரு ஜோடி மக்கள், அதைத்தான் ஆதம் ஹவ்வா என்று சொல்வார்கள். ஆதம் ஏவாள்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஆதம் ஏவாள் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு ஜோடியிலிருந்து வந்தவங்க. அப்ப எல்லாருடைய ஆரம்ப ஜெனரேஷன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய் ஒரு தந்தை என்று இருக்கும் பொழுது நீங்க எதுக்கு ஜாதிய வேறுபாடு வச்சுட்டு உங்களுக்கு நீங்களே அடிச்சுக்கிடுறீங்க, உங்களுக்கு நீங்களே சண்டையிட்டுக் கொள்றீங்க? இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு அந்த ஜாதியில உள்ள பிரச்சனை இருக்குது, இதை விட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா நிறைய கலவரங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் கலவரம் நடந்துகிட்டு இருக்குது, இன்னொரு புறம் வழிபாட்டு தலத்திற்கு உள்ள போக முடியாது. வழிபாட்டு தலத்துல நீங்க உள்ள வர்றதுக்கு அனுமதி, நீங்க உள்ள வர்றதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதுல அந்த தாழ்ந்த வர்க்கமாக இருக்கக்கூடியவங்க நம்மளையே இந்த அளவுக்கு இவ்வளவு இம்சப்படுத்துறாங்க, நான் ஏன் என்ன பண்ணுனேன், என்னைய தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி எனக்கு ஒரு வணக்க வழிபாடு கூட ஒரு இறைவனுடைய ஆலயத்துல போய் செய்ய முடியலையே. அப்ப வழிபாட்டு தலத்துல என்னால வணங்க போக முடியல, என்னை ஒரு தெருவுல நடக்க விட மாட்டேங்கிறாங்க, ஒரு கிணற்றுல இருந்து தண்ணியை குடுக்க விட மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு என்னை வந்து ஜாதிய வேறுபாடு சொல்லி இவ்வளவு இம்சப்படுத்துறாங்க. அப்ப முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் அனைவரையும் ஒரு தாய் ஒரு தந்தை என்று சொன்னதுனால இவங்க எல்லாருமே சகோதரர்களாக பார்க்கிறாங்களே. அவங்களுடைய வழிபாட்டு தலத்துல யாருனாலும் போய் வழிபட முடியுது? ஒருவன் தாழ்ந்த ஜாதியாக இருக்கிறவன் அவன் ஒரு வழிபாட்டு தலம், முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு போறான், பள்ளிவாசலுக்கு போறான், அந்த ஏக இறைவனை ஏற்றுக்கொள்கிறான். அந்த ஏக இறைவனை வழிபடுவதற்கு முதல்ல போனா முதல்ல அவ போய் நிற்கிறான். பரம்பரை முஸ்லிம்னு சொல்லக்கூடியவங்க லேட்டா வந்தா அவங்களுக்கு பின்னாடி போய் நிற்கிறாங்க. அப்ப இந்த அளவிற்கு அறவே ஜாதிய வேறுபாடை தகர்த்தெறிகிறது. அதே மாதிரி அந்த வியாபாரத்துல உள்ள அந்த நேர்மை, பழக்க வழக்கங்கள்ல உள்ள ஒரு நேர்மை, இதுவெல்லாம் கடந்த காலத்துல ஈர்க்கப்பட்டு அப்பந்தான் சில ஆட்கள் என்ன பண்றாங்க, அவங்க தங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். இன்றளவும் அப்படி இஸ்லாத்துல இணைக்கிறவங்க லிஸ்டை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவிலேயே சொல்லலாம், பார்லிமெண்டிலேயே கடந்த காலத்தில் விவாதிக்கப்பட்ட ஒன்று. இப்ப தென்காசி மாவட்டம் ஆரம்பத்துல ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த தென்காசி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ரஹ்மத் நகர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க.
ரஹ்மத் நகர்னா என்ன? ஆரம்பத்தில் அந்த ஊர் வந்து மீனாட்சிபுரம். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்களாக இருக்கக்கூடிய மக்கள்லேயே மிகவும் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி கடுமையான ஜாதி வேறுபாட்டுக்கு அதுல பாதிக்கப்பட்டு அப்ப அவங்க அதற்கான ஒரு சொல்யூஷனை தேடி வர்றாங்க, ஒரு தீர்வை தேடி வர்றாங்க. நான் என்ன பண்ணினேன், என்னையே இந்த அளவுக்கு தாழ்ந்த மட்டரகமாக நடத்துறாங்க, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு என்று பார்க்கிற பொழுது அவர்களுக்கு அந்த இஸ்லாம் ஒரு தீர்வாக இருக்கிறது. ஒட்டுமொத்த அந்த கிராமத்துல உள்ளவங்க இஸ்லாத்துல மாறுறாங்க. அப்படி இஸ்லாத்திற்கு மாறும் பொழுதுதான் பார்லிமெண்ட்ல பேச பொருளாச்சு. ஒரு கிராமமே இஸ்லாத்துக்கு மாறுறாங்கன்னா அங்க ஏதோ மதமாற்று வேலை நடக்குதா என்னன்னு பாருங்க, அதுக்குன்னு ஏதாவது ஒரு சட்டம் போடணுமா என்று பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வருதுன்னா இது எதுக்கு சொல்ல வர்றேன்? இது இப்ப நம்ம சமீப காலத்தில் நடந்த நிகழ்வு. அப்ப சமீப காலத்தில் இப்படி சில ஆட்கள் வெவ்வேறு மதங்கள்ல இருந்து இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னா இதே மாதிரி தான் அந்த சின்னையா முறைகள் வர்றதுங்கிறது சித்தப்பா முறையில வர்றது. முஸ்லிம்கள்ல உள்ள ஆள் யாரா இருப்பாங்கன்னா ஒருவருக்கு வந்து தம்பி பையனாக இருப்பாங்க. அப்ப அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னு வைங்க, அவங்க இஸ்லாத்துக்கு வந்தாலும் இவர் மார்க்கத்தில் வேண்டுமானால் இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்திருக்கலாம், கிறிஸ்தவ மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம். ஆனா உறவு முறையில மாற்றம் வந்துருமா? இப்ப உதாரணத்துக்கு ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த ஒரு புள்ள, தாய் ஒரு கொள்கையில் இருக்கட்டும், தந்தை ஒரு கொள்கையில் இருக்கட்டும், பிள்ளை வேற ஒரு கொள்கையில வந்துட்டாங்கிறதுனால தந்தை தாய் இல்லைன்னு ஆகாது, தந்தை தாய் அவங்க தான். அப்ப அந்த அடிப்படையில தான் அந்த சின்னையா உறவு முறை என்று அழைக்கப்படுவது. அது வந்து பெரிய வாப்பா வந்து அவர் வந்து இந்து மதத்துல இருப்பாரு. அவங்களுடைய தம்பி பசங்க ஆரம்பத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள யாராவது ஒருவர் என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வந்திருப்பாங்க. அப்படி இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வந்தாலும் அதற்கு பிறகு அவங்க அழைக்கக்கூடிய அந்த உறவு முறை மாறாதுங்கிறதுனால அது சின்னையா முறை சின்னையா முறைன்னு அதுவே என்ன செய்யப்பட்டிருக்குது. அப்ப இப்படித்தான் காலம் காலமாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரி தான் மாமா என்று சொல்லப்படுவதற்கு இது போன்ற ஒரு காரணம் தான். சில நேரங்களில் ஒவ்வொரு ஊர்களில் வெவ்வேறு உறவு முறைகள் அழைக்கிறாங்கன்னு சொன்னா அனைத்திற்கும் இதுதான் காரணம். அப்ப இதுக்கு உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நாங்கள் பரம்பு ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணித்தவர்கள் கிடையாது, அல்லது அரபு நாட்டிலிருந்து வந்து இறங்கியவர்களும் கிடையாது. நாங்க அந்த எங்களுடைய முன்னோர்கள் அந்த இஸ்லாமிய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவங்க அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றாங்க. அவங்களுடைய பிள்ளைகளாக அப்படியே தொடர்ச்சியாக இன்னைக்கு முஸ்லிம்கள் வந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த சின்னையா உறவு முறை சொல்லப்படுவதற்கு இதுதான் காரணம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.